திருச்சிற்றம்பலம். சிவவாக்கிய சித்தர் பாடல்களில் இன்று ஐயன் வந்து மையகம் புகுந்தவாறு அது எங்கனே, செய்யதெங்கு இளங்குறும்பை நீர் புகுந்த வண்ணமே.
நலம் வாழ இந்நாளும் என் வாழ்த்துக்கள். தமிழ் கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள்.
ஐயன் வந்து மையகம் புகுந்த கோயில் கொண்ட பின் வையகத்தில் மாந்தரோடு வாய் திறப்பதில்லையே.
இளவேனில் உன் வாசல் வந்தாடும், இளந்தென்றல் உன் மீது பண்பாடும்.
ஐயன் வந்து மெய்யகம் புகுந்தவாறு அது எங்கனே. நம்ம உடம்புக்குள்ள ஈசன் வந்துட்டு வந்து இருக்கிறது அது எப்படி? ஏன்னா நம்ம பதி பசு பாசம் இதில் வந்து பதி தான் வந்து கடவுள் இல்லையா?
இளவேனில் உன் வாசல் வந்தாடும், இளம் தென்றல் உன் மீது பண்பாடும்.
அந்த கடவுள் வந்து நமக்குள்ள இருக்கிறது வந்து எப்படி? ம் அதே மாதிரி செய்தெங்கு செய்யதெங்கு இளங்குறும்பை நீர் புகுந்த வண்ணமே. இள இளநீ இளநீ இருக்கு இல்லையா?
நலம் வாழ இந்நாளும் என் வாழ்த்துக்கள்.
இளநீ தண்ணி உள்ளே இருக்கு இல்லையா? அது எப்படி எப்படி அந்த தேங்காய்க்குள்ளே தண்ணி வந்துச்சு?
தமிழ்கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள்.
அது மாதிரி தான் நம்ம உடம்புக்குள்ளே கடவுளை வந்துட்டு இருக்காரு.
ஓஹோ
ஐயன் வந்து மெய்யகம் புகுந்த கோயில் கொண்ட பின் அந்த அதே மாதிரி ஈசன் வந்துட்டு நம்ம உடம்புக்குள்ளே இருந்து நம்ம நம்ம உடம்பையே வந்துட்டு கோயிலாக வந்து இருக்கும் பொழுது
ஓ ஓஹோ. லட்சிய பாதையில் இனிதே இலக்கை நோக்கி பயணித்தவன், தந்தையின் முகவரி விட்டு தனக்கென முகவரி தேடி புறப்பட்டவன், தடைகள் பல தாண்டி சாதித்தவன், சரித்திரத்தில் முத்திரை பதிக்க.
வையகத்தில் மாந்தரோடு வாய் திறப்பதில்லை. சுற்றி இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வந்து பேச மாட்டாங்க, சித்தர்கள்லாம் பேச மாட்டாங்க இல்லையா? அது மாதிரி வையகத்தில் மாந்தரோடு வாய் திறப்பதில்லையே. யார்? இந்த ஈசன் அருள் வந்து உள்ளவங்க. அந்த ஈசனையும் ஈசனும் அவங்களும் வந்து ஒன்றா அவங்க இருந்தப்புறமா அவங்க மக்கள் நம்ம நம்மள மாதிரி சாதாரண மக்கள்கிட்ட அவங்க வந்து பேச மாட்டாங்க. திருச்சிற்றம்பலம். அடுத்து பாருங்க. அக்கரம் அனாதியோ ஆத்மா அனாதியோ புக்கிருந்த பூதமும் புலங்குளம் அனாதியோ தக்கமிக்க நூல்களும் சாத்திரம் அனாதியோ தற்பரத்தை ஊடறுத்த சங்கு சத்குரு அனாதியோ. அதாவது எது வந்து அனாதி அப்படின்னா முத முதல்ல வந்தது, அம்மா அப்பா வந்து இல்லாதது முதல் முதல்ல வந்து தோன்றது வந்து எது அப்படிங்கிறாங்க. அப்படின்னா அக்கரம் அனாதியோ, அக்கரம்ங்கிறது நம்ம ரொம்ப உடம்புக்குள்ளே பதிக்கு இல்லையா, அது அது ஃபஸ்ட்டு வந்துச்சா? இல்லை ஆத்மம் அனாதியோ, இல்லை பசு இல்லை பசு சொல்கிறது இல்லையா ஆத்மா அது அனாதியோ. புக்கிருந்த பூதமும் புலங்களும் அனாதியோ, ஐந்து பூதங்கள் ஐந்து பொறிகள் சொல்லணும் இல்லையா, அது வந்து ஃபஸ்ட்டு வந்துச்சா? இல்லை தக்கமிக்க நூல்களும் சாத்திரம் அனாதியோ, தக்கமிக்க நூல்கள்லாம் வந்து நிறைய வந்து சைவ ஒழுக்க சைவ ஒழுக்கம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நூல்கள் வந்துட்டு அனாதியா இல்லை சாத்திரம் அனாதியோ அப்படின்னா வந்து சாஸ்திர சம்பிரதாயம் சொல்கிறாங்க இல்லையா, அது அனாதியோ, தற்பரத்தை ஊடறுத்த சத்குரு அனாதியோ. நம்ம தான் அப் அப்படிங்கிறத அந்த ஒரு தான் அப்படிங்கிறத ஊடு அறுத்த சத்குரு அனாதியோ. நம்முடைய குருவுக்க குருவுக்காங்க இல்லையா, குரு ஃபஸ்ட்டு வந்து வந்துச்சா, எது ஃபஸ்ட்டு வந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க.